புல்லட் சுரேஷுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பின் சார்பாக
நவுந்துங்கண்ணா, கொஞ்சம் பேச தெரியுறப்ப.
அப்பா கொஞ்சம் இல்லை, சேர்ந்து இல்லைங்க, நீங்களும் நிற்பீங்க.
வேலுநாச்சியார் போல் சிவகங்கையிலிருந்து வருகை தந்திருக்கும் பானுமதி அம்மா அவர்களை குத்துவிளக்கேற்ற அழைக்கின்றோம்.
சார் இங்கே பார்க்கலாம். சார்
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
ஐயா இப்படி வாங்க. ஓகேப்பா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓகேப்பா.
அடுத்ததாக திரு சுப மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அழைக்கிறேன். அடுத்ததாக திரு வக்கீல் சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அண்ணா அண்ணா கொஞ்சம்.
அடுத்ததாக நம்முடைய சிறப்பு விருந்தினர்களாக திரு கற்பூர சுந்தரபாண்டியன் IAS ஓய்வு அவர்களும் திரு கே கணேசன் IAS ஓய்வு.
அனைவருக்கும் இங்கே அமைதி காக்குமாறு, படியில நிற்கிறவங்க வெளியில இருக்கிறவங்க கொஞ்சம் உள்ள வருமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். திரு பழனிவேல் அவர்கள், திரு சோலை ராஜேந்திரன் அவர்கள், திரு மன்னை வி ராமலிங்கம் அவர்கள், திரு எஸ் சுந்தரராஜன் அவர்கள். மீண்டும் மேடையை அழைக்கிறேன். திரு ஏ.கே.கே. கார்த்திகேயன் அவர்கள், திரு ஏ.கே.கே. திரு பி கதிரேசன் அவர்கள், திரு எம்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், திரு மன்னை we Ramalingam. அடுத்ததாக நம்முடைய விழா நாயகர் அவர்கள்.
ஐயா பார்க்கலாம் ஐயா.
தமிழ்நாட்டில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், அறமயம் சம்பந்தமாக இருந்தாலும், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சம்பந்தமாக இருந்தாலும், அங்கு பானுமதி அம்மாவை நீங்கள் நேரடியாக காணலாம்.
ஏ.வி. குமரேசன் அவர்களே, இங்கே அருமை மூத்த IAS அதிகாரிகள் திரு இரா கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்கள், அண்ணன் கணேசன் அவர்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் ராஜரத்னம் அவர்கள் மற்றும் அன்பு சகோதரி வனிதா IPS அவர்கள், இங்கே இறுதியாக உரையாற்றிய அன்பு சகோதரர் ராஜேஷ் கண்ணா அவர்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற எனது உறவினர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல முக்கியமா ஒரு முக்கியமான இந்த இன்றைய ஹீரோ சகோதரர் புல்லட் சுரேஷ் அவர்களை தனியாக கூற வேண்டும் என்று அந்த நான் இப்போ கூறிய லிஸ்ட்டை நான் தனியாக ஒதுக்கி வச்சிருக்கேன். ஏன்?
சீமையை சேர்ந்தவன் என்ற முறையில் இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கின்றேன். யாரை பாராட்டுகிறோம் என்றால், மருது சகோதரர்கள் ஆண்ட சிவகங்கை சீமையில் அவர்களுக்கு சிலை அமைக்க முடியாத நிலையில் இருக்கும் நாம் அண்டைய மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் சித்தூரில் அரசு அல்ல, அகமுடையர்கள் அல்ல, தனிநபர் அன்பு தம்பி புல்லட் சுரேஷ் அவர்கள் நிறுவியிருக்கின்றார்கள் என்றால் அது ஒரு சாதனை. அதை பாராட்டப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்று தருணத்தில் நான் பதிவு செய்கின்றேன். அந்த விழாவிற்கு நானும் அன்பு சகோதரர் கணேசனும் சென்றிருந்தோம். அந்த
வரலாற்றில் அழியா தலைமுறைக்கு என்றும் வழிகாட்டியாக விளங்குகின்றன. அவர்கள் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக வீரத்துடன் போராடிய தைரியம் நம் மண்ணின் பெருமையை உலகத்திற்கு எடுத்து காட்டியது. மாமன்னர் மருது பாண்டியர்களின் பெருமையை இந்திய மக்களின் இதயங்களில் நிலைநிறுத்தும் வகையில் சித்தூர் சிங்கம் அண்ணன் திரு புல்லட் டிஜி சுரேஷ் அவர்களை ஆந்திர மாநிலம் சித்தூரில் மாமன்னர்களுக்கு முழு வெண்கல சிலை உருவ திருவ சிலையை நிறுவி.
அனைவருக்கும் வணக்கம். அகமுடையர் பேரினத்தின் உறவுகளே, மேடையில் வீற்றிருக்கும் நம் இன மூத்தவர்களே மற்றும் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கும் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். விழா நாயகன் புல்லட் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய நிகழ்வு இன்றைய வரலாறு, வரலாற்றை சொல்லி நம் தலைமுறையை உருவாக்கு என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அதனால் உங்களுக்கு சிறிதாக ஒரு சிறிய வரலாற்று குறிப்பை கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த தருணத்தில் மாமன்னர் மருது பாண்டியர்களை நாம் ஏன் போற்றுகிறோம், அவர்களை ஏன் நமது சின்னமாக, அவர்கள் ஏன் நம் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பெரியோர்கள் அறிவார்கள், சிறியோர்களும் அநேகமாக இருப்பதனால் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு தமிழ்நாட்டின் இன்றைய விருதுநகர் மொக்க அனந்தராயி பொன்னாத்தாள் ஆகியோருக்கு
சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் இன்ஸ்ட்ரக்ஷனு. அங்கே இருந்தால் மறைக்கும், வேறு வழி இல்லை, நீங்கள் போட சொல்லிட்டேன்.
அருமை மைந்தர்கள் மருதுபாண்டியரின் தந்தை மொக்க பழனியப்ப உடையார் சேர்வை ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதி மன்னரிடம் 1749 1762 வரை தளபதியாக பணிபுரிந்து வந்தார்.
வந்தோடனே அது வெளியே.
நயினார் கோவில் திருமருதூர் இறைவனிடம் மிகுந்த பக்தி கொண்ட காரணத்தினால் அவர்களது இரு மகன்களுக்கும் மருது என பெயரிட்டார். அப்போது சேது நாட்டை நிறுவிய கிழவன் சேதுபதி தன்னுடைய அரசின் பாதுகாப்புத்துறையின் தலைமை இடமாக ராமநாதபுரம் அருகே உள்ள சூரன் கோட்டையை நிறுவினார். ஆயுதங்கள் தயாரித்தலும் பல்வேறு போர் முறைகளில் பயிற்சிகளும் இங்கு நடைபெற்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இராணுவ பயிற்சி சாலையில் மருதுபாண்டியர்கள் பயிற்சி பெற்றனர். வீர தீர செயல்களை செய்த மருதுபாண்டியர்கள் சேதுபதி மன்னரின் அன்பை பெற்றனர். காலம் உருண்டோடியது. ஒரு நாள் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத சேதுபதி மன்னரிடம் திறமையான தகுதி வாய்ந்த வீரர்கள் இருந்தால் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். உடனே மருது இருவரை அழைத்து சிவகங்கை சமஸ்தானத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கே அவர்கள் முத்து வடுகநாதரின் அன்பை பெற்று அங்கு அமைச்சர் பதவியை ஏற்றனர். பெரிய மருது பாண்டியர் வேட்டையாடுவதிலும் வலறி வீசுவதிலும் வல்லமை வாய்ந்தவர். போர்களை திட்டமிட்டு நடத்துவதிலும் அரசியல் தந்திரத்திலும் திறமை பெற்றவராக விளங்கினார். சிவகங்கை சீமையின் அரசுரிமை பெற்று ஆட்சிக்குரிய ராணி வேலு நாச்சியார் உரிமையோடும் உள்ள தூய்மையோடும் வழங்கிய ஆவணத்தின் மூலம் 1780 முதல் 1801 வரை 21 ஆண்டுகள் நமது மருதுபாண்டிய மன்னர்கள் ஆட்சி.
அங்கே திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாக மருதுபாண்டியர்கள் வச்சிருந்த மரம் நெடுக வச்சுருந்தாங்க. ஒரே ஷாக்காக இருந்தது. நம்ம ஊரில் வைக்க வேண்டிய மரம் இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு இறங்கி போனேன் நான்.
கவனிச்சுக்கிட்டு நான் இறங்கி போய் கேட்டேன், ஏப்பா இத்தனை மரங்கள் இருக்கே, நீ உனக்கு இதை பற்றி தெரியுமா அப்படின்னு. மருத மரம் இல்லைங்க, எங்கள் தாத்தா இருக்கும்போது வச்சுட்டு இதை கண்காணிப்பாக வச்சுட்டு இருந்தார். ஆனால் அவர் என்னங்கிற விவரம் எனக்கு சொல்லலை. அவர் பாதுகாத்ததுனால நானும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக மருத மரம் ரெண்டு பக்கமும் இருக்கு. அப்புறம் இதை காமிச்சாங்க.
அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். எனக்கு என்னவோ தெரியாது, அது ரொம்ப நெருங்கிய ஊர். நான் திருவள்ளூர் எஸ்பியாக ஒரு 3 வருஷம், வேலூர் டிஐஜியாக ஒரு 3 வருஷம் அடிக்கடி சித்தூர் போவேன். ஏன்னா சித்தூரை தாண்டி தாண்டி போவேன். சித்தூரில் போகும்போது அப்போ வந்து நான் திருவள்ளூரில் மாவட்ட கண்காணிப்பாளராக நான் ஒரு 2007 2008 இருக்கும்போது திரு கும்மிடிப்பூண்டி வேணு வந்து என்கிட்ட சொன்னார், நீ ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்க, அகமுடையர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணுன்னு எனக்கு தெரியுமா, உங்கள் குடும்பம்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், எனக்கு திருவள்ளூர் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது சார், இப்போ தான் போட்டிருக்காங்க வந்திருக்கேன், எனக்கு திருவள்ளூரை பற்றி ஐடியாவே கிடையாது. அப்போ அவர் சொன்னார், நீங்கள்லாம் அந்த சத்யேந்திரன் வழி வந்த குடும்பம்னு எனக்கு தெரியும், நாங்கள் இங்கே இருக்கோம்மா, நாங்கள் இங்கே அகமுடைய முதலியார்கள்ன்ற பட்டத்தோடு இங்கே இருக்கோம். தடாலெல்லாம் வந்து அடிக்கடி நாங்கள் போவேன், அந்த ராக்கெட் லான்ச்சிங் சென்டருக்குலாம் ஸ்ரீஹரிகோட்டாக்கெல்லாம் போவேன், நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு அவர் எனக்கு அங்கே ஆந்திராவில் நம்முடைய சமுதாயத்தினர் எவ்வளவு தூரம் உள்ள விரவி கிடக்கிறாங்கிறத வந்து முதல் முதல்ல எனக்கு வந்து எஸ்பி சேம்பரில் வந்து காட்ட விட்டார். இந்த கும்மிடிப்பூண்டி வேணு சார் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் நான் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, அடிக்கடி எனக்கு ஏதாவது திருடெல்லாம் இங்கே நிறைய நடக்கும் திருவள்ளூரில். காணிப்பாக்கம் கோயிலுக்கு நான் போய் போய் வேண்டிட்டு வந்து வந்து தான் ஒவ்வொரு கேஸையுமே நான் டிடெக்ட் பண்ணுவேன். அதனால் எனக்கு சித்தூர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எஸ்பி இன்ஸ்பெக்டரும் நானும் எங்கேயாவது போகணுன்னா சித்தூர் வழியாக தான் போவோம்.
நடக்கிறது. அந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக நான் சென்றிருந்தேன். மருதுபாண்டியர் என்றால் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு நான் மருதுபாண்டியரை பற்றி எடுத்து சொன்னேன். பர்காட்டன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்ற புத்தகம் இருக்கு உங்களுக்கு. அந்த புத்தகம் எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. அந்த புத்தகத்தில் பல சுதந்திர போராட்ட வீரர்கள் மறக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரியாது. மருதுபாண்டியர் அவர்களும் மருதுபாண்டிய சகோதரர்கள் இருவரும் தங்களது சொத்து, சுகம், ஆட்சி எல்லாத்தையும் இழந்தவர்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக இழந்தவர்கள். அவர்களுக்கு அவர்களுடைய புகழ் நாடு முழுவதும் அனைவருக்கும் தெரியும் வண்ணம் நாம் ஏதாவது செய்ய வேண்டும். அந்த வகையிலே குறைந்தபட்சம் நமது அண்டை மாநிலமான ஆந்திர
விழா நாயகன் என்னுடைய முதற்கண் நன்றிதனையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சித்தூரிலிருந்து வந்து ஒருவேளை சென்னையில் கூட அந்த விழா நடத்தியிருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று திரு பாண்டியன் அவர்கள் மிக அழகாக எடுத்து வைத்தார்கள். சித்தூரில் அன்றைக்கு சித்தூர் முழுவதுமே அந்த பூங்காவிலே கூடியது என்றுதான் நாம் கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மாமன்னர் மருதுபாண்டியரை பற்றி அறியாதவர்கள் சித்தூர் மக்கள். அந்த சித்தூரிலே அவ்வளவு பெரிய கூட்டம், எள் விழுந்தால் அது எண்ணெய் ஆகின்ற நிலைமைதான் அன்றைக்கு. நாங்களெல்லாம் சிலை திறப்புவதற்காக எங்களை அழைத்து செல்ல கூட முடியாமல் அண்ணன் சகோதரர் புல்லட் சுரேஷ் அவர்கள் முன்னே சென்று விட்டார்கள். நானும் திரு கற்பூரசுந்தரபாண்டியன் அவர்களும் சிலையெல்லாம்